ஏ ஐயா என்று அழைத்தாலோ, ஏ அந்த ஒரு இடத்தினிலே ஏ பிச்சி பூவு வாசம் அடிக்கும்.
அடியா.
விளக்கு ஏற்றி நீ என்ன நினைச்சு விளக்கு ஏற்றினா அந்த பிச்சு வாசத்தை கொடுப்பேன். அந்த இடத்துல நான் இருப்பேன். புரியுதா மக்கா? பிச்சி பூ வாசம் அடிக்கணும், அந்த இடத்துல நான் இருப்பேன்னு அர்த்தம். கண்ணுக்கு தெரிய மாட்டேன், ஆனால் ஒளியா இருந்து காட்சியளிப்போம் மக்கா. எல்லாமே நீங்கள் மனக்கோட்டை கோட்டையில் கட்டாண்டாம். ஐயா இருக்கேன், எல்லா மக்களையும் நான் நினைச்சுவேன், காத்துக்கிடுதேன். நம்பி பிடிங்க, ஐயா இருக்கேன்னு நம்பி பிடிங்க மக்கா. கமுந்து கிடக்காரு மலர்ந்து கிடக்காரு நினைச்சு அலையாங்க. ஐயா உலகத்துல எல்லா இடமும் நிறைஞ்சு இருக்க மக்கா. எப்படி மக்கா? காற்றை கண்ணால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. சுவாசிக்க தான் முடியும். அதே மாதிரி தான் மக்கா, எப்படி சுவாசிக்கமோ அதே மாதிரி உணர தான் முடியும் இறைவனை. சரியா?
எல்லாம் வந்துடும் தான். மதிவிட்டு போனாலும் திரும்பி வரும்ல. நீங்கள் தான் காத்தரணும். பெரியவர் தாய் தகப்பன் எல்லாம் நீங்கள் தான்.
சரிப்பா, நான் அடுத்த கண்காணிப்பு அவனுக்கு கஷ்டத்தை கொஞ்சம் அடைச்சி அவனுக்கு கொஞ்சம் தெளிவாக்கி வச்சு அவனுக்கு கூரை அமைச்சு கொடுப்பேன். ஆனால் அவன் வந்து நான் எல்லாமே கொடுத்த மக்கா, அவன் எனக்கு தான் நான் அந்த மாதிரி இதில் சொர கொடுத்துருந்தேங்க மக்கா. நான் மேலே அள்ளி போடுவேன், கீழே ஓடி போட்ட போட்டேன். நான் மேலே அள்ளி போட்டேன், நிறைச்சி கொடுத்தேன். நான் கீழே ஓடி ஓட்டை போட்டு போகிறேன்னு நினச்சேன். அவனுக்கு என்ன குறை வச்சேன்? நல்லா தான் வச்சேன் மக்கா. அவன் பிள்ளைகளை வேற நானே பறக்க ஆசைப்படலையே மக்கா, கொஞ்சம் பறக்க ஆசைப்படுறேன். சரியா? நான் மாற்றி கொடுக்கேன். சரியா? சங்கடப்படாண்டாம். சரியா?
சரி, அஞ்சு நாமத்தை வச்சுக்கோங்க.
பறக்க சொல்லுவேன்.
ஆமாம்.
சுமங்கலி குங்குமம் வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஐயா நாமத்தை எப்பவும் வைக்கலாம். என்ன சரியா? ஆனா விபூதி மட்டும் என்ன செய்யக்கூடாது? வைக்கக்கூடாது. சரியா? நெடுநாமம் அழியுதடா, ஏ நெருவழி தோணுதடா. நான் தான் எல்லாத்தையும் உங்களை தான் இங்கே நான் வச்சிருக்கேனே. எவ்வளோ, எல்லாம் இருப்பிடம் தந்து, மக்கா, மாண்டு போன உயிர் உலகத்தில் எத்தனையோ கணக்கெடுக்கலாம் மக்கா. எல்லாம் மொத்தமாக ஒரு டப்பா நிறைய வித்தள்ளி போடும்போது, நல்ல முத்தும் இருக்கும், சோவி முத்தும் இருக்கும். நல்ல முத்தை ஃபுல்லாக தெளிச்சு எடுக்கும், சோவி முத்து ஃபுல்லாக தண்ணியில் போகுது. தண்ணியில் போகுதுன்னு நல்ல முத்தை கொண்டு போட முடியுமா? ஒரு முத்து சோவியை போயிட்டு தண்ணியில், இன்னொரு நல்ல முத்தை அள்ளி தண்ணியில் போட முடியுமா? நல்ல முத்தா தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் என்ன செய்தீங்க? மனசை போட்டு குழப்பி குழப்பி போயிட்டு இருக்கீங்க. ஒன்றுக்கு பலதா நான் பெருக்கி வச்சிருக்கேன். எல்லாமே மனம் போகிற போக்கில் போகாதீங்க. ஐயா இருக்கேன் மக்கா. நான் வடக்கமாரா இருக்கேன். என்னை தேடி எங்கேருந்துலாமோ மக்களை வர வச்சிருக்கேன். ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கு என்ன செய்யல? கூலி கிடைக்கல. ஏதோ இருக்காரு, அவர் வடக்க பார்த்து இருக்காருன்னு எல்லா மக்களும், எல்லாருமே ஆளுக்கு ஒரு கருத்தை பேசுகிறாங்க.
கோயிலே ஐயா இல்லைங்க, வேப்பமரத்துக்கு வெளியே தான் ஐயா நிற்க வரோம்.
கோயிலுக்கு போகும்போது வேப்பமரத்தை வராங்க.